எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, பயிர் விதைச்சிருக்காங்க. பயிர் பைத்தஞ்செடியெல்லாம் எப்படி நல்லா இருக்கும் பார்ப்போம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் நம்ம புதுசாக பார்க்குற அனைத்து நண்பர்களும் உள்ளவங்களும் நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய் பைத்தஞ்செடி எப்படி நிறைய அறிவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. வந்தாச்சு வயலுக்கு. பாருங்கள், இதான் நம்ம வயல். எப்படி இருக்கு பாருங்கள். பைத்தஞ்செடி நல்லா இருக்கா? நல்லா பூவும் பிஞ்சும் சப்பெல்லாம் வைக்குது. தென்னல் காற்று அடிக்குது, நல்லா இருக்குது அருமையாக. ஆனால் தென்னல் காற்று அடிக்கிறதால கொஞ்சம் நல்லா வந்துகிட்ருக்கு செடிலாம் அருமையாக இருக்குது பாருங்கள். இதேமாரி நீங்களும் பூச்சி லேசாக பூச்சி வந்துருக்கு, இதுக்கு மருந்து அடிக்கணும், பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும். இதேமாரி நீங்களும் பூச்சி இருந்ததுன்னா ஃபஸ்ட்லேயே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மறந்துடாமல் பார்த்துட்டு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்து அடிங்க. கரெக்டான மருந்து அடிங்க. மருந்து அளவும் காற்று கரெக்டாக அடிங்க. அடித்தா தான் அதுக்கு அந்த மருந்து வந்து கரெக்டாக பூச்சிக்கொல்லி சாகும். ம் பாருங்கள், நல்லா இருக்கா? அருமையாக இருக்கா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் வாங்க. நன்றி, வணக்கம். மறந்துடாமல் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் எம்எஸ் மீடியா. நன்றி, வணக்கம்.